நேபாளத்தில் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் தடியடி மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் மேலும் எண்பது பேர் காயமடைந்தனர். அந்த நாட்டின் சட்ட விதிமுறைகளுக்கு அமைய பதிவு செய்ய தவறியமைக்காக ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டா மற்றும் யூடியூப் போன்ற இருபத்தாறு முக்கிய சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் தங்கள் நிறுவனங்களை பதிவு செய்யும் சமூக வலைதளங்கள் உள்ளூர் தொடர்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என அரசு ஏழு நாட்கள் கால அவகாசம் வழங்கியிருந்தது. எனினும் இதற்கு சமூக வலைதள நிறுவனங்கள் எந்த பதிலும் அளிக்காத காரணத்தால் இந்த தடை உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதாக இதன்போது போராட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அதேவேளை அந்நாட்டின் நாடாளுமன்றை போராட்டக்காரர்கள் சூழ்ந்ததால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.